ஒதுக்கியே வச்சு பார்ப்பாங்க சார். பெண் குழந்தைனாவே இன்னுமே சாபமாக பார்க்குறாங்க.
ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்கு சாமானியம் நான் போக மாட்டேங்க சார். நான் விருட்டுன்னு வந்து என் பிள்ளைகள்கிட்டையும் எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லிட்டு அழுவேன்.
5 மணிலேருந்து 8 மணில வந்து பூ எடுத்துகிட்டு 8 மணிக்கு மேலே வந்து கிளம்பி ஸ்கூல் போவோம் சார்.
படிக்க சொல்லவும் முடியலை, வேலைக்கு போகாமல் நிப்பாட்டவும் சொல்ல முடியலை.
ரொம்பவே கஷ்டப்பட்டோங்க சார். கொடுக்குற ரேஷன் அரிசி கூட அதுவும் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். வீட்டில் நிறைய அப்பா அம்மா அப்பாலாம் பட்டினியாக கூட இருந்திருக்காங்க சார். குழம்பு சாதம் அதிகமாக வச்சதே இல்லை சார். ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து ஒரு யூனிஃபார்ம் தான் சார் இருக்கும். ரூம் இருட்டாக இருந்தால் லைட் கூட போடாமல் அப்படியே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தேன் சார்.
நான் கட்ட மாட்டேன்னா
10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின 5000 ரூபாய்க்கு இன்ன வரையும் வட்டி கட்டிக்கிட்டு தான் சார் இருக்கு. யூத் பேப்பர் எப்போதுமே வரிசை என்னென்னலாம் யார் யாரெல்லாம் இன்டர்வியூ கொடுப்பாங்களோ அது வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்திருக்கேன் சார். ஒவ்வொருத்தவங்கள்லேருந்து எனக்கு ஒவ்வொரு ஐடியா கிடச்சி. எனக்கு எப்போதுமே இப்போ நல்லா எழுதிடுவேன், பேசுகிறது தான் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவேன் சார். இது நம்ம அப்போ இதில் தான் போய் மாட்ட போகிறோமோன்னு வந்து பயந்தேன் சார் ரொம்ப.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Youth paper channel நண்பர்களுக்கு வணக்கம். என்னோட பெயர் பவானியா. 2019 நோட்டிஃபிகேஷன் வந்த குரூப் 1 எழுதி மொதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகிட்டேன். DSP post இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒன்றாவதுலேருந்து காலேஜ் வரைக்குமே தமிழ் மீடியத்தில் படித்து தமிழ் மீடியத்தில் தமிழ் வழியே மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகியிருக்கேன். முதல் முயற்சியில் குரூப் 1 எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய அம்மா அப்பா சின்ன தோசை கடை வச்சுருக்காங்க. எனக்கு 3 சகோதரிகள் இருக்காங்க. 2 பேருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இப்போ தங்கச்சி BSc maths படிச்சிருக்காங்க.
நான் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போயிடுவேன். பிள்ளைகள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, ட்ரெஸ் துவைக்க முடியாது.
அதுக்கப்புறம் நாங்களாக ஸ்கூல் கிளம்புறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து நாங்களாக துணிமணியை துவைச்சி போட்டுட்டு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம் சார். அம்மா அப்பா கூடவே இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் டெய்லி யோசிப்பேன் சார். அவங்க நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லாயிருக்குன்னு. வீட்டில் விசேஷ நாள் திருவிழா அப்படி தான் சார் அம்மா அப்பா வீட்டில் இருப்பாங்க. அப்பா வந்துட்டு இந்த மரம் வெட்டுற வேலை, இந்த மாதிரி சாப்பாடு சமைச்சு போகிறதுக்காக போவாங்க சார். கல்யாண வீட்டில் சமைக்கிற வேலை, அந்த மாதிரி எல்லா வேலையுமே எடுத்து பார்ப்பாங்க சார்.
படிக்க வைக்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு படிக்க வச்சு 4 பிள்ளைகளும் படிக்க வச்சேன். எதுவும்
அம்மா வந்து குழந்தை யாருக்கும் பிறந்து பார்க்க போனால் ஃபஸ்ட்டு தூக்க மாட்டாங்க. வளகாப்பு போனால் யாருக்கும் ஃபஸ்ட்டு போட மாட்டாங்க சார். வளையல் எடுத்து பயப்படுவாங்க சார் அம்மா. அது வந்து ஒதுக்கியே வச்சு பார்ப்பாங்க சார். அவங்க இப்போ அவங்க தூக்குனா எதுவும் வெறும் பெண் குழந்தை பிறந்துரும்னு பயப்படுவாங்க. பெண் குழந்தைனாவே இன்னுமே சாபமாக பார்க்குறாங்க.
அதே மாதிரி தான் சார் பார்ப்பாங்க.
இல்லை அப்படி
வெறும் பொம்பளை பிள்ளையா இருக்குது, ஃபஸ்ட்டு நம்ம பொண்ணு நம்மளுக்கு வந்து பையன் பிறந்திருக்கு, இந்த பையன் பிறந்திருக்கையில் இந்த பொண்ணாக பிறந்தவ வந்து பார்த்தாக்கா நம்ம பையனுக்கு எதுவும் ஆயிருமோ என்னமோன்னு அவங்க ஏற்கனவே அந்த மாதிரியெல்லாம் பேசி என் காதில் விழுந்துச்சு. அதனால் யார் வீட்டுக்குள்ளே போனாலும் ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்கு சாமானியம் நான் போக மாட்டேங்க சார். எட்டியே நின்று பார்த்துட்டு எதுவும் வாங்கிட்டு போனாலும் கூட எட்டியே நின்று கொடுத்துட்டு நான் விருட்டுன்னு வந்து என் பிள்ளைகள்கிட்டையும் எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லிவிட்டு அழுவேன். நான் எல்லா வேலைக்கும் போவேங்க சார். கிராமத்தில் உள்ள களை வெட்ட போவேன், நடவுக்கு போவேன், எதுவும் கடலை அரைக்கிறதுனா அதுக்கு போவேன்.
நடவு.
பூஞ்செடிகள் இங்கே நிறையா போட்டிருக்காங்க, அதுக்கு களை பறிக்க போவேன். களை பறிச்சுட்டு வந்து என் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு கூட எனக்கு அனுப்புறதுக்கு டைம் கிடைக்காது. அதுவெல்லாம் ட்ரெஸ் துவச்சிக்கிட்டு 3 கிலோமீட்டர் பள்ளிக்கூடம் போகணும், அதுவெல்லாம் நடந்து போயிருங்க. முடிஞ்சிருச்சு.
நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது சார் காலையில் இந்த எல்லா கொல்லையில் பூ போட்டிருப்பாங்க சார். பூ அவங்க எல்லாம் ஒரு 5 மணிலேருந்து 8 மணியில் வந்து பூ எடுத்துகிட்டு 8 மணிக்கு மேலே வந்து கிளம்பி ஸ்கூல் போவோம் சார்.
அதுதான் எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குங்க சார். ஏன்னா குடும்ப சூழ்நிலையை பற்றி நான் பிள்ளைகளை படிக்க சொல்லவும் முடியலை, வேலைக்கு போகாமல் நிப்பாட்டவும் சொல்ல முடியலை.
ரொம்பவே கஷ்டப்பட்டோங்க சார். உண்மையில் நான் ஒரு 5வது 6வது படிக்கும்போது வீட்டில் ஃபேமிலி ரேஷன் கார்டே தொலைஞ்சு போயிருக்கு சார். அப்போது ரேஷன் கடையில் கொடுக்குற ரேஷன் அரிசி கூட அதுவும் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். வீட்டில் நிறைய அப்போ அம்மா அப்பாலாம் பட்டினியாக கூட இருந்திருக்காங்க சார். அந்த மாதிரி அந்த புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வர்றதுக்கு ஒரு 6 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு சார். அது அப்போ அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பண்ணிருக்கோம். வீட்டில் வந்து காய்கறின்னு வாங்கி அந்த சமைச்ச அந்த மாதிரிலாம் சாப்பிட்டது கிடையாது சார். அங்கே பக்கத்தில் எங்கள் கொல்லையில் விளைஞ்ச முருங்கைக்கீரை அந்த மாதிரி அந்த கீரை சமையல் அது மாதிரி தான் சமைச்சு சாப்பிட்ருக்கோம் சார். ஸ்கூல் டைம்லேருந்து காலேஜ் வரைக்குமே அதிகமாக காலை சாப்பாடுங்கிறது தண்ணி சோறு தான் சார் சாப்பிடுவோம். அதுக்கும் ஊறுகாய் வச்சுக்குவோம், இல்லைன்னா ஏதாவது வெஞ்சனம் இது வச்சு சாப்பிடுவோம் சார். குழம்பு சாதம் அதிகமாக வச்சதே இல்லை சார். ஏன்னா அம்மா அப்பா வந்து வட்டி கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டு வர்ற வருமானத்துலேயும் வட்டிக்காக தான் சார் ரொம்ப செலவு பண்ணுவாங்க. கட்ட முடியுமா அம்மா அப்பானால் முடியுமோ முடியாதுங்கிற மாதிரி பயம். அவங்க வந்து ரொம்ப பயங்கரமாக திட்டுவாங்க சார். வேறு எதுவும் நாங்கள் ட்ரெஸ்ஸுக்காக செலவு பண்ணியிருந்தா, இது வேறு எதுக்காக சாப்பாட்டுக்கு வேறு எதுக்காக செலவு பண்ணியிருந்தா, அப்போ அதுக்கு மட்டும் உங்களுக்கு எப்படி அமௌண்ட் வந்துச்சு, கொடுத்த கடனை மட்டும் கொடுக்க முடியலையா உங்களால் அப்படின்னு கேட்பாங்க சார்.
நான் கட்ட மாட்டேன்னா.
10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின 5000 ரூபாய்க்கு இன்ன வரையும் வட்டி கட்டிக்கிட்டு தான் சார் இருக்கோம். அந்த அமௌண்ட்டே இன்னும் எங்களால் பே பண்ண முடியாமல் இருக்கும் சார். எனக்கு வந்து சின்ன வயசுல ஸ்கூல்லேருந்து இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கணும்னா எங்கள் கடைக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு மெட்ரிகுலேஷன் அந்த ஸ்கூலில் படித்தாங்க. அதை பார்த்துட்டு நான் 4வது படிக்கும்போது அம்மா அப்பாட்ட கேட்டேன், என்னையும் அவங்கள மாதிரியே சேர்த்து விடுங்க, வேனில் போகிறேன் நானும் ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு போகணுமான்னு அடம் பிடிச்சிருக்கேன். அப்பா சொல்லுவாங்க, நீ இந்த ஸ்கூலில் 8th வரையும் படித்தாகணும், அதை படித்து முடிச்சுட்டு போனால் தானே அங்கே சேர்க்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏமாற்றிருக்காங்க. நானும் அதை நம்பிக்கிட்டு நான் அம்மா அப்பா இங்கே படித்து முடித்தா தான் அங்கே சேர்த்து விடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு படிச்சிருக்கேன் சார். அவங்கள மாதிரி போகணுன்னு ஆசை இருந்திருக்கு சார் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும்போது. ஸ்கூலுக்கு கிளம்பி போகையில் எனக்கு அந்த ரெட்டை சடையெல்லாம் போட்டுட்டு போகும்போதும் ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து ஒரு யூனிஃபார்ம் தான் சார் இருக்கும். அது வந்து என்ன, நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து அந்த விளையாட்டு ஞாபகத்துலேயே அதை துவைச்சிருக்க மாட்டோம், அப்படியே இருப்போம். வீட்டில் அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிருப்பாங்களா, அது என்னென்னா நான் அதுக்கப்புறம் ஒரு நைட்டு 7 மணி 8 மணிக்கு மேலே தான் ஞாபகம் வரும், இதை வச்சு தான் அப்புறம் போட்டு போகணும் நாளைக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு துவைப்பேன் சார். தலை சரியாக பின்னாதனால தலை வந்து சரியாக பின்னிட்டு போனதே இல்லை சார் ஸ்கூலில். அது வந்து
அம்மாலாம் காலைல வேலைக்கு போகிறதால.
அவன் அம்மா அப்பா காலைக்கு வேலைக்கு போகிறதுனால. நான் 12th படிக்கும் போது சிஓ அம்மாவாக சாந்தி மேமை போட்டிருந்தாங்க சார். சிஓவாக எங்களுக்கு சாந்தி மேம் வந்திருந்தாங்க. அவங்க ஸ்கூலில் எல்லா ஸ்கூல்லையுமே, புதுக்கோட்டையில் உள்ள எல்லா ஸ்கூல்லையுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் உள்ள டாப்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கோச்சிங் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க சார் புதுக்கோட்டையில். அங்கேயே தங்கி படிக்கிறது மாதிரி அங்கே என்னை செலக்ட் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போனாங்க சார். அங்கே நல்லாவே டெய்லி கிளாஸ் எடுப்பாங்க, டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்பாங்க சார். நான் அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். சிஓ அம்மாவுமே சப்போர்ட் பண்ணாங்க சார். அவங்களோட ஃபேமஸ் டைலாக்குன்னு சொன்னால், அவங்க டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 30 வயசில் யோசிச்சாங்களா சார், நம்ம என்ன ஒன்றுமே சாதிக்கலை, எதுவும் பண்ணலை, இந்த ஏஜில் இதுக்கப்புறம் எதுவும் டெஸ்ட் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 30 வயசு ஆனதுக்கப்புறம் எழுதி தான் சார் சிஓ ஆனாங்களாம். நான் அந்த வயசில் யோசித்ததுக்கே எனக்கு இந்த பதவி கிடச்சிருக்குன்னா, நீங்கள் இப்போ தான் 12th படிக்கிறீங்க, இந்த வயசில் நீங்கள் நான் என்னவான்னு நீங்கள் எப்படி வேணால் உங்கள் லைஃப்பை நீங்கள் யோசிக்கிற முடிவு பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சார். நான் உங்கள் வயசில் எனக்கு இந்த மாதிரி யாரும் அட்வைஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் ஃப்ளைன்லேயே பறந்துக்கிட்டே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அவங்க எனக்கு சிஓ மேமே ரொம்ப பிடிக்கும் சார். அவங்க அப்புறம் நாங்கள் 12th முடிச்சுமே மார்க் எடுத்ததுக்கப்புறம் அவங்களே என்ஜிஓட்ட நிறைய பேர்ட்ட கேட்டு இவங்களெல்லாம் எங்கெங்கே படிக்கலான்னு அவங்களே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி தந்தாங்க சார். அகரம் ஃபவுண்டேஷன் நிறைய என்ஜிஓலாம் சொல்லி அங்கே போக சொன்னாங்க சார். நான் வந்து ஹாஸ்டலில் வந்து எனக்கு பழக்கம் இல்லை சார். அதனால் எனக்கு அகரம் ஃபவுண்டேஷன் வந்து படிக்க என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அம்மா அப்பாவை விட்டுட்டு போக என்னால் இருக்க முடியாது. அதனால் இங்கே கேகேசிலேயே படித்தேன் சார். காலேஜ் படிக்கும்போது புக்கு நான் எனக்கு மேஜர் புக்கு வாங்க கஷ்டமாக இருக்கும் சார். மேஜர் புக்கு கடையிலையும் கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம், அந்த புக்குமே இருக்காது. ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் யார் வச்சுருப்பாங்களோ அவங்கக்கிட்ட அந்த புக்கு வாங்கி அதுலேருந்து நோட்ஸ் எடுத்து நோட்டில் எழுதிக்குவோம் சார். காலேஜில் பஸ்ஸில் போயிட்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் சார். நேரத்துக்கு பஸ்ஸு இருக்காது. நாங்கள் இங்கே காலைல சாப்பிட்டு போகிறதோட சரி, திரும்ப ஸ்கூலுக்கு காலேஜ் முடிச்சுட்டு திரும்ப வர்றதுக்கு 3 மணிக்கு மேலே ஆயிரும் சார்.
மதியம் சாப்பிட மாட்டீங்க.
மதியம் சாப்பிட மாட்டோம். அந்த 3 மணிலேருந்துமே பஸ்ஸுலேருந்து அங்கேருந்து இறங்கியே நடந்து வருவேன் சார் இங்கே வீட்டுக்கு.
ரொம்ப தண்ணியெல்லாம் செலவு பண்ண முடியாது.
பஸ் வசதி இல்லை சார். பஸ் வசதி இல்லை, போதுமான அளவுக்கு அந்த மாதிரி ஒரு முக்கியம் சீக்கிரம் மோட்ரார் இதெல்லாம் தண்ணிக்கு ஆனால் இது சீர்கெட்டு போச்சுன்னா தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார். அந்த சமயத்தில் தண்ணிக்காக ரொம்ப தூரம்லாம் போயிருக்கோம். காலேஜ் படிக்கும்போது இப்போ தான் செகண்ட் இயர் படிக்கும்போது சப் கலெக்டர் சராய் மேம் வந்து காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு வந்தாங்க சார். அவங்க வந்து அவங்களோட மோட்டிவேட் ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சார். அவங்களும் மொதல் அட்டம்ப்டோட அவங்களுக்கு கிடச்சிது, யூபிஎஸ்சி சர்வீஸில் சர்வீஸ் கிடச்சது அதெல்லாம் சொன்னாங்க சார். அவங்களோட பேச்சு எல்லாம் பிடிச்சிருந்துச்சி சார். இப்போ நீங்கள் நினச்சா எப்போவுமே லட்சியத்தை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, உங்களுக்கானதை நீங்கள் தான் எடுத்துக்கணுங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க சார். அதனால் நான் சின்ன வயசில் இருந்த ஆசைக்கு வந்து மறுபடியும் அவங்க மறுபடியும் பவர் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு சார். அப்போவே டிசைட் பண்ணிட்டேன் சார், சரி மேம் சொல்கிற மாதிரி நம்மளும் வாங்கிடலாம் அப்படின்னு நம்பிக்கை கிடச்சிச்சு சார். டிகிரி முடித்தோன்னே ஃபேமிலி சுச்சுவேஷனால் வேலைக்கு ப்ரைவேட் ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம்னு தோணுச்சு சார். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி போஸ்ட் கிடைக்க கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் கூட கடன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வேலைக்கு போய்ட்டு கடன் அடைக்கலாம்னு தோணுச்சு சார். வேலை தேடி நான் ஒரு 4-5 இடத்துக்கு போயிருந்தேன் சார். வேலை வாய்ப்பு முகாம்லாம் அட்டன் பண்ணுவேன் சார். அந்த ஒன்று எனக்கு அந்த வேலை பிடிச்சிருக்காது, ரெண்டாவது அவங்க எனக்கு அந்த வேலையை கொடுக்க மாட்டாங்க சார். அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு சார். அப்புறம் இங்கே விவசாய கூலி வேலைக்கே போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் சார். அந்த சமயத்தில் தான் குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு சார். சரிண்ணா அக்காக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் அவங்கள்ட்டலாம் ஐடியா கேட்டேன் சார். அவங்க அப்ளை பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு. அப்போ சித்தி சொன்னாங்க, குரூப் 1 வந்து ரொம்ப டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும், நீ ஏன் அதை அட்டன் பண்ணுற, ஏற்கனவே இப்போ தான் அது படித்தா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி மென்டல் ப்ரெஷர் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க சார். நான் இருக்கணும் சித்தி, நான் படிக்க முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறேன். குரூப் 2க்கு அடுத்து வர்றதுனால இதை நான் படித்து முடிச்சிட்டேன்னா அதுக்குள்ளே சிலபஸ் எல்லாம் கவர் ஆயிரும், அப்போ நான் அதை குரூப் 2 நல்லா பண்ணுவேன்ல சித்தி அப்படின்னு சொன்னேன் சார். அப்படின்னு நினச்சிட்டு குரூப் 1க்கு படிக்க ஆரம்பித்தேன் சார். இது குரூப் 1 போட்டிருந்த சமயத்தில் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாதனால வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வேலைக்கும் போயிருந்தேன் சார். விவசாய கூலி வேலைக்கு களை எடுக்க போயிட்டு வந்தனால மேல் வலி வந்துடும் சார். படிக்க டைம் இல்லைன்னு அழுதுருக்கேன் சார், படிக்க முடியாத அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம் வந்து இருந்தாலும் டெய்லி நோட்ஸ் எடுத்தால் படிக்க ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்டாக சிலபஸ் வச்சுக்கிட்டு நோட்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன் சார். நோட்ஸ் எடுக்கையில் ரொம்ப என்னென்னா எப்படி எடுக்க நோட்ஸ் ஐடியா இல்லாதனால எல்லாத்தையும் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு இருப்பேன் சார். திரும்ப திரும்ப சரியாக நோட்ஸும் எடுக்க தெரியாது. ஹிஸ்ட்ரி புக்கு ஸ்கூல் புக்கை வச்சுட்டு ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு 6 to 10th வரையுமே புக்கு வந்து கரெக்டாக எல்லா புக்குமே என்கிட்ட இல்லை, மொபைலும் என்கிட்ட இல்லை சார். அப்போதைக்கு லேப்டாப்பில் வந்து ஸ்டோர் பண்ணி கொடுத்துருந்தாங்க சார். 11th Government கொடுத்த லேப்டாப்பில் வந்து 11th 12th book storage பண்ணி கொடுத்துருந்தாங்க.
Government laptop.
அதை வச்சு படித்து படித்து நோட்ஸ் எடுப்பேன் சார். ரொம்ப நேரம் லேப்டாப் பார்க்க முடியாது சார், கண்ணு கலங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு பிரேக் கொடுத்து பிரேக் கொடுத்து எடுப்பேன் சார். அதனால் டைம் ரொம்ப ஆணுச்சு சார் 11th 12th notes எடுத்து முடிக்க. 6 to 10வது வரையும் புக்கு இல்லைனாலும் பக்கத்து வீட்டு பசங்கள்கிட்ட இருந்துச்சு, அவங்கள்ட்ட வாங்கிட்டு படிச்சுட்டு படிச்சுட்டு திரும்ப கொடுத்துருவேன் சார். குரூப் 1க்கு படிச்சுக்கிட்டு இருக்கையில் எக்ஸாம் போஸ்ட் போன் ஆயிடுச்சு சார் கோவிட்னால. 2020 சொன்ன எக்ஸாம் வந்து 2021 தள்ளி போயிடுச்சு. நான் அப்போ வேலைக்கே போய்கிட்டு இருந்தனால அதுக்கப்புறம் எக்ஸாம் தள்ளி வச்சுட்டாங்களும் படிக்கிறதே விட்டுட்டேன் சார். திரும்ப ஒரு அப்பப்போ மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எப்பாவது 1 மணி நேரம் 2 மணி நேரம் மட்டும் எடுத்து சில வச்சு பார்ப்பேன் சார். நோட்ஸ் நான் எடுத்ததையும் புக்கையும் எடுத்து வச்சு படிப்பேன் சார். 1.5 மாதம் இருக்கையில் திரும்ப குரூப் 1க்கு 1.5 மாதம் இருக்கையில் தான் சார் திரும்ப படிக்கவே ஆரம்பித்தேன். கோச்சிங் கிளாஸ் போகிறதுக்கும் அங்கே பஸ் வசதி இல்லை. ரெண்டாவது அந்த சமயத்துக்கு வேலைக்கு போனால் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கலான்னு வேலைக்கு போய்கிட்டே வீட்டிலேருந்து படித்தேன் சார். எக்ஸாம் போஸ்ட் போன ஆனதுக்கப்புறம் 1.5 மாதம் இருக்கையில் தான் சார் திரும்பவும் படிக்க வந்தேன். களை எடுக்கிற வேலை, இந்த அப்புறம் கடலை பறிக்கிற வேலை, அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போவோம் சார். பூ எடுக்க போவோம் சார் டெய்லி எப்போவுமே காலையில்.
களை வெட்டுறது.
இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் ஃபிலிம்ஸ் ரெடி ஆகிறீங்களா?
ஃபிலிம்ஸுக்கு ரெடி ஆகிறேன் சார். ஃபிலிம்ஸுக்கு பாஸ் பண்ணதுக்கப்புறம் சென்னைக்கு போனால் தான் படிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னாங்க சார். எனக்கு சென்னைக்கெலாம் நான் வேண்டாம் அப்புறம் வீட்டிலேருந்தே படிச்சுக்கிறேன்னு சொன்னேன் சார். அப்போது தெரிஞ்சவங்க மூலமாக சார் நிறைய பேர்லாம் சொன்னாங்க, சென்னைக்கு போனால் தாம்மா நல்லா படிக்கலாம், இங்கே வீட்டில் இருந்தால் நல்லா படிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் வீட்டில் இருந்தே படிச்சிடுவேன். இப்போ ப்ரிலிம்ஸுக்கு அப்படி தான் செலக்ட் ஆனேன், மெயின்ஸுக்கு நான் அது மாதிரி வீட்டில் இருந்தே படித்து செலக்ட் ஆகிறேன்னு அவங்கக்கிட்ட சொன்னேன் சார்.
அது என்ன ரீசன்னா அம்மா அப்பாவை விட்டு ஊரை விட்டு இருக்க முடியாதுங்கிற ரீசன் தான் சார். சென்னைங்கவும் ரொம்ப ரொம்ப பயம் சார். அங்கே எப்படி போய் எப்படி இருப்போம், அங்கே உள்ள இடம்லாம் எப்படி இருக்கும், அங்கே உள்ள பசங்க எப்படி இருப்பாங்க, அங்கே அந்த மாதிரி பயம் ரொம்பவே இருந்துச்சு சார். அப்பாவை கூட்டிகிட்டு அங்கே போய் மனிதநேய IAS அகாடமியில் சேர்த்துட்டு லக்கேஜ் என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க சார். நான் ஸ்டெப்பில் ஏறி நடக்கையில் எனக்கு எக்ஸாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவுமே எழுதலை, எனக்கு வேலையே வேண்டாம், அம்மா அப்பா கூட இருந்தால் போதும்னு அப்படியே சூட் கேஸ் அங்கேயே விட்டுட்டு இறங்கி ஓடி வந்து அப்பா கூட அப்பாவை நிற்க சொல்லிட்டு திரும்ப எடுத்துக்கிட்டு போயிடலாம், உள்ளே போனால் நம்மளை விட மாட்டாங்கன்னு பயந்துக்கிட்டு வேகமாக ஓடியாந்தேன் சார் அழுதுகிட்டு. அப்பா அவன் திரும்பி வந்து பார்த்தா அப்பா ஊருக்கு வந்துட்டேன்னு சொன்னாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறிட்டேன்னு சொன்னாங்க சார். அப்புறம் சோகமாக திரும்பவும் வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு போய் என் ரூமில் உட்காந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார். அந்த ரூம் இருட்டாக இருந்தால் லைட் கூட போடாமல் அப்படியே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தேன் சார். பக்கத்தில் ரெண்டு அக்கா வந்து ரம்யான்னு சொல்லிட்டு, ரம்யா சரண்யா அக்கான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்க சார். எதுக்கு எந்த ரீசனுக்காக நம்ம வந்திருக்கோம், படிக்க தானே வந்திருக்கோம், இன்னும் உங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நாங்களாம் இருக்கோம், நீ மற்றவங்க கூட பேசி பழகுனா அந்த வீட்டு ஞாபகம்லாம் வராது அப்படின்னு சொன்னாங்க சார். மனிதநேய IAS அகாடமியில் வந்து சைதை சார் அவங்க சாப்பாடு தங்குற இடம் எல்லாமே ஃப்ரீ தான் சார். அங்கே அவங்க நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. இதில் 2 மாதம் படித்து முடிச்சிட்ருக்கல கோவிட் ரொம்ப அதிகமாகிடுச்சு சொல்லிட்டு லாக்டவுன் போட போகிறாங்க, நீங்கள் ஊருக்கு போயிருங்க, இங்கே இருக்க சேஃப்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருந்த வீதியிலேயே கொரோனா அப்போதைக்கு அட்டாக் பண்ணி தான் அவங்களாம் தனிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க சார். குவாரண்டைன் போட்டிருந்தாங்க. அப்போ இங்கே சிலபஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை எங்களுக்கு, ஊருக்கு வந்துட்டோம் நாங்கள், ரிட்டன் வந்துட்டோம்.
அப்புறம் ஆன்லைனில்.
ஒரு மாதம் வந்து ஆன்லைன் கிளாஸ் போட்டிருந்தாங்க சார் மனிதநேயத்தில். சிலபஸ் கம்ப்ளீட் ஆகிற வரையும் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க சார். சார் சொல்லிட்டு டெஸ்ட்டும் வச்சாங்க சார் ஆன்லைன்லேயே டெஸ்ட்டும் வச்சாங்க. அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். அப்புறம் எக்ஸாம் போஸ்ட் பண்ணதுனால எந்த இனிமேல் எப்போ வைக்கிற மாதிரி தான் அதுலேருந்து வீட்டில் படிக்க ஆரம்பித்தேன் சார். யூத் பேப்பர் வந்து ரெண்டாவது அக்காவுக்கு அவங்க மொபைல் வச்சுருந்தாங்க, அவங்க சேனலில் அவங்க இதில் பார்த்தேன் சார். குரூப் ஒன்றுக்கு அப்ளை பண்ணிட்டேன்னு சொல்லினதுக்கப்புறம் அந்த எக்ஸாமை பற்றி அதில் என்னென்ன ஜாப் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது சார். அப்ளை பண்ணியிருக்கும் போது எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணுன்னு கூட தெரியாமல், ஏன்னா இதில் எனக்கு டெப்டி கலெக்டர் இதெல்லாம் இருப்பாங்கன்னு தெரியாது சார். அப்ளை பண்ணிட்டேன். யூத் பேப்பர் சேனல் பார்த்ததுக்கப்புறம் அதில் அந்த பிரதாப் அவங்க IAS அவங்க சொன்னது, லிசா மேடம் அவங்க இன்டர்வியூ பார்த்துருக்கேன் சார். அவங்க இன்டர்வியூ பார்த்தா அவங்க இன்டர்வியூ நல்லா மோட்டிவேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு சார். அந்த அவங்க இது பார்த்துருக்கேன் சார். அவங்க தான் நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தது, அவங்க இன்டர்வியூ பார்த்துருக்கேன் சார். யூத் பேப்பர் எப்போதுமே வரிசை என்னென்னலாம் யார் யாரெல்லாம் இன்டர்வியூ கொடுப்பாங்களோ அது வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்திருக்கேன் சார். ஒவ்வொருத்தவங்கள்லேருந்து எனக்கு ஒவ்வொரு ஐடியா கிடச்சிது சார். ஒவ்வொருத்தவங்க படிக்கிற விதம், அவங்க யூஸ் பண்ணுற மெத்தடு வந்து வேறு மாதிரி இருக்கும் சார்.
அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டேன் சார். அவங்கக்கிட்ட இருந்தும் அனுபவம். அவங்களும் ஏற்கனவே அட்டம்ப்ட் பண்ணோம், அதில் என்ன மிஸ்டேக்னாலும் கிடைக்கலன்னு சொன்னாங்க. அதுவும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். மனிதநேய IAS அகாடமியில் படித்தேன். ஏபிசியில் போட்ட கொஸ்டினை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன் சார், எதாவது இருக்கலாம்னு சொல்லிட்டு. வேறு எந்த அகாடமிலையும் நான் பணம் கட்டி படிக்கலை சார். மெயின் எக்ஸாமுக்கு வந்து சென்னையில் போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு அங்கே சைதே சாரே திரும்பவும் ஹாஸ்டல் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க சார், நாங்கள் தங்குறதுக்கு எக்ஸாம் எழுதிட்டு போகிற வரைக்கும். மார்ச் 4, 5, 6 எக்ஸாம் நடந்துச்சு. நாங்கள் 3ஆம் தேதி அங்கே ஊருக்கு போயிருந்தோம் சார். ஊருக்கு என்ன மெயின்ஸுக்கு வந்து என்னால் இதுக்குமே ரிவிஷன் நினச்சபடி கொடுக்க முடியல சார். நம்ம எப்போ எக்ஸாமுக்கு முன்னாடி எப்போதுமே 2-3 தடவையாவது ரிவிஷன் பண்ணிடலாம் அந்த பாடத்தை, நம்ம நோட்ஸ் எடுத்தது அப்படின்னு நினச்சா ஒரு 2 டைம் ஒரு டைம் தான் சார் என்னால் ரிவிஷன் பண்ண முடிஞ்சது. சரி, பாடம் சரியாக ரிவிஷன் பண்ணல, கிடைச்ச வாய்ப்பு ரொம்ப பயத்தோடு போனேன் சார். அங்கே இதுக்கு எங்கள் கூட தங்கியிருந்த ஒரு அக்கா வந்து அவங்க ஏற்கனவே குரூப் 1 அட்டம்ப்ட் கொடுத்துருந்தவங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்டேன், போன முறை உங்களுக்கு கிடைக்காம என்ன ரீசன் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, டைம் 2 பேப்பர் நல்லா பண்ணேன்டா, ஒரு பேப்பரில் தான் கொஸ்டின் ஒரே ஒரு கொஸ்டின் விட்டுட்டு வந்துட்டேன், அதனால கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எந்த கொஸ்டினுமே விடாமல் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க சார். மெயின்ஸ் எழுதுனதுக்கப்புறமே செலக்ட் ஆகிருவேன்னு நம்பிக்கை இருந்துச்சு சார். நான் இருந்தாலும் அடுத்து குரூப் 2க்கு படிக்கலாம் அப்படின்னு குரூப் 2க்கு ப்ரிப்ரேஷன் ஆரம்பிக்கலான்னு இப்போ தான் மெயின்ஸ் முடிச்சுட்டு வந்தோம். கொஞ்ச நாள் நமக்கு நாமே லீவ் விட்டுக்கலாங்கிற மாதிரி ஒரு மாதம் புக்கு எதுவும் எடுக்கல சார். ஏன்னா அது ரொம்ப படிச்சுக்கிட்டே இருந்தால் ரொம்ப தலைவலி, ஒரு வெறுப்பு மாதிரி வந்துடும் சார். அதனால் நான் ஒரு மாதம் படிக்காமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு படிக்காமல் இருந்தேன் சார். ரிசல்ட்டு அடுத்து குரூப் 2க்கு படிக்கலான்னு குரூப் 2க்கு படிக்க ஆரம்பித்தேன் சார். இப்போ வந்து நோட்ஸ் நான் எடுக்கலை, ஏற்கனவே குரூப் 1க்கு எடுத்த நோட்ஸை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு எழுதிட்டு வந்தேன் சார். குரூப் 2வும் மீடியமாக இருந்துச்சு சார். 200க்கு 149 கொஸ்டின் பேப்பர் கரெக்டாக இப்போ எழுதிட்டு வந்தேன் சார். குரூப் 1 மெயின்ஸ் ரிசல்ட்டும் வந்தது. அதுலேயும் செலக்ட்டுங்கவும் எனக்கு எப்போதுமே இப்போ நல்லா எழுதிடுவேன், பேசுகிறது தான் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவேன் சார். இது நம்ம அப்போ இதில் தான் போய் மாட்ட போகிறோமோன்னு வந்து பயந்தேன் சார் ரொம்ப. நம்ம வீட்லேயுமே அக்காலாம் சொல்லி அதை தான் கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க, நீ எழுதுறது கூட நல்லா எழுதிடுவ, பேசுகிறது தான் திக்கி திக்கி பேசுவ, எப்படி சமாளிக்க, எப்படி பேச போகிற அப்படின்னு சொன்னாங்க சார். நான் அதை எனக்கும் ரொம்ப பயம் இருந்துச்சு. சென்னைக்கு இன்டர்வியூக்காக எம் மனிதநேயத்து சார்பாக கூப்பிட்ருந்தாங்க சார். அங்கே போயிருந்தேன். சைதே சார் தான் சார் மறுபடியும் ஹாஸ்டல் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அங்கே தங்கியிருந்தோம். நான் போன மொதல் நாள் அன்றைக்கி எனக்கு மார்க் இன்டர்வியூ போட்டிருந்தாங்க சார். நான் காலைல சாப்பிடாம அங்கே போய் காலைல வெயிட்டிங் ஹாலில் போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார்.
டைம் ஆக ஆக ரொம்ப பயத்தில் என்ன தான் மொதல் நம்பராகவும் போட்டிருந்தாங்க. எனக்கு மயக்கம் வர நிலமையில இருந்தேன் சார். அதை பார்த்துட்டு அவங்க அப்புறம் டீ பிஸ்கட்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சார். இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி அங்கே போய் இப்போவே இப்படி பயப்படுறீங்க, உள்ளே போனால் மயக்கம் போட்டே விழுந்துருவீங்க, அவங்க என்ன 2 கேள்வி கேட்டாங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவீங்கன்னு சொன்னாங்க சார். ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு அப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் உட்காரணும் அந்த மாதிரிலாம் ஃபார்மாலிட்டிலாம் பார்த்துட்டு உட்காந்ததுக்கப்புறம் இன்டர்வியூ நல்லா முடித்தேன் சார். இன்டர்வியூ அங்கே நல்லாவே பண்ணேன் சார். அவங்க என்கிட்ட ஒரு 25 நிமிஷம் ஒரு 15 கொஸ்டினுக்கு மேலே கேட்டிருப்பாங்க. எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணேன் சார். எந்த கொஸ்டினுக்கும் ஆன்சர் தெரியலைன்னு சொல்லலை, எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணேன். முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரிசல்ட்டு வந்தது. ரிசல்ட்டில் செலக்ட் PSTM caste wise பார்க்கும்போது கண்டிப்பாக DSP post கிடைக்கும்னு சொன்னாங்க. நான் டெப்டி கலெக்டருக்கு எய்ம் பண்ணியிருந்தேன், DSP post கிடச்சி. எந்த போஸ்ட்டுமே எனக்கு பிடிக்க தான் சார் செஞ்சது. சின்ன வயசுலேருந்து எதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டதெல்லாம் அவ்வளோவா கிடச்சதில்ல சார்.
கஷ்டப்பட்டேன். ஆமாம், சாப்பாடு சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி.
எல்லாம் இல்லை இல்லைங்கிற மாதிரி எல்லாமே எனக்கு இருந்தது. ஆசைப்பட்டது எதுவும் சரியாக கிடைக்காம இருந்தது. DSP post கிடச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.